வக்பு திருத்த சட்டத்தை திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கட்சியினர் கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்லாமிய அமைப்புகள், பல்வேறு அரசியல் கட்சியினர் நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. நாகை அவுரித்திடலில் மாவட்ட செயலாளர் அருட்செல்வன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, திக மற்றும் உள்ளிட்ட பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள், ஜமாத்துகளைச் சேர்ந்து 200க்கும் மேற்பட்டோர் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படும் மத்திய அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இஸ்லாமிய சொத்துகளில் கை வைக்காதே, இஸ்லாமிய சொத்துக்களை கை வைக்காதே, சிதைக்காதே, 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 தேச ஒற்றுமையை சிதைக்காதே, தேச ஒற்றுமையை சிதைக்காதே, விரட்டாதே, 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 இந்தியாவை விட்டு விரட்டாதே. அந்நியர் இல்லை, அந்நியர் இல்லை, இஸ்லாமியர் இந்திய மண்ணின் மைந்தர். துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே. பாசிச அரசே, பாசிச அரசே, பாசிச அரசே, பாசக அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு. சிறுத்தைகள் நாங்கள் கண்டிக்கிறோம், சிறுத்தைகள் நாங்கள் கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, தலையிடாதே, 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 சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
தேச ஒற்றுமையை சிதைக்காதே,
தேச ஒற்றுமையை சிதைக்காதே,
விதைக்காதே, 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 விரட்டாதே, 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 இஸ்லாமியரை விரட்டாதே, இந்தியாவை விட்டு விரட்டாதே, அந்நியர் இல்லை, அந்நியர் இல்லை, அந்நியர் இல்லை, அந்நியர் இல்லை, இஸ்லாமியர்கள் அந்நியர் இல்லை.
இஸ்லாமிய வெறுப்பு என்கின்ற பெயரில் இந்தியாவை கொலைக்களமாக மாற்ற இருக்கிற பாசிச அரசை கண்டித்து தெரிவதை நாம் பொறுத்துக் கொள்ள முடியாது. இந்திய நாட்டில் மதங்கள், அனைத்து மதங்களுக்கான உரிமை, அனைவரும் சமம். இந்த மண்ணில் அனைத்து மதங்களும் ஒற்றுமையாக வாழலாம் அவர்களுடைய அந்த மத கோட்பாட்டோடு என்கின்ற அடிப்படை காரணத்தை உடைத்தெறிகிற மிகு தொகுதி செயலாளர் ப. அறிவழகன் அவர்கள், நாகூர் முருகன் அவர்கள், ப. ராஜேந்திரகுமார் அவர்கள், சூர் மீனவர்.